அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பெதப்பம்பட்டி டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்க. பிஏபி வாய்க்கால் ஓட்டினா அப்படியே பூமிங்க. இதை பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஓட்டினா அப்படியே பூமிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் தானுங்க. பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்காணி போட்டிருக்காங்க. மக்காணி தென்னை. அறுபத்தி நாலு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது அடிக்கு மக்கள் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. நல்லா ரோடு ஃபேஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. வாஸ்துபடி இருக்குங்க பூமி. இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.